Sir, மன அழுத்தம்னா என்ன? அது ஏன் ஏற்படுது?
மன அழுத்தம் அப்படிங்கிறது அடிப்படையில் நம்ம ஒரு விஷயங்களை எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது, இல்லை ஒரு விஷயத்தை சமாளிக்க முடியாமல் போகும் பொழுது, இல்லை அந்த விஷயத்தை செய்யக்கூடிய திறன் உங்ககிட்ட இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த அழுத்தமானது ஏற்படும். உதாரணமாக, ஒரு பையன் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கொஷின் படித்து எழுதலாம். ஒரு நாளைக்கு ஒரு புக்கே படித்து நீ எழுதணும், இல்லை ஒரு பத்து பக்கத்தை நீ படித்து எழுதணும் அப்படின்னா அவனோட கெப்பாசிட்டி, அவனோட கேப்பபிள் அப்படிங்கிறது ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ. அவனை பத்து பக்கமோ இல்லை நூறு பக்கமோ படித்து எழுதுன்னா அவன் ஒரு விதமான ப்ரெஷருக்கு தள்ளப்படுறான். அது வந்து அவனுக்கு மனசுக்கு அழுத்தம் ஆகுது. அது மட்டும் காரணம் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை முறையும் ஒரு காரணம். Lifestyle வந்து என்டையர்லி சேஞ்ச்டு, எல்லாம் வேகமாக நடக்குது. நம்மளை சுற்றி உடனே உடனே எல்லா விஷயங்களும் மாற்றங்கள் நடக்குது. அந்த மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு சிலருக்கு அது சாத்தியப்படுறது இல்லை. ஒருவேளை மற்றவங்கெல்லாம் மாறிடுறாங்க, நம்ம மட்டும் மாற முடியாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறது கூட உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு அழுத்தத்தை இருக்கும். அதே மாதிரி ஒரு கம்பேரிசன், மற்றவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நல்ல வேலையில் இருக்கான், என் கூட தான் படித்தான், அவன் நல்லா இருக்கான், அவன் நல்ல சம்பளம் வாங்குறான், நல்லா செட்டில் ஆகிடுறான்னா அந்த வேலைக்கு உண்டான தகுதியோ திறமையோ அவன் வளர்த்துக்கிட்டான், அவனால் அந்த இடத்துக்கு அடைய முடிஞ்சது. நீங்களும் அதுக்கான முயற்சிகளை, விடாமுயற்சிகளை எடுக்கணும். எடுக்காமையே ரிசல்ட்டை மட்டும் கம்பேர் பண்ணும் பொழுது தான் இங்கே பிரச்சனையே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு சின்ன வயசுலேயே பேரண்ட்ஸ் இல்லாமல் இருக்கிறதும், பெற்றவங்களோட அன்பு பாசம் கிடைக்காம போகும் பொழுதோ, இல்லை ஒருவேளை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கணவர் வந்து கணவரோ மனைவியோ சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுதோ, இல்லை ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு குழந்தைகள் இல்லைன்னு சொல்லும் பொழுதோ, இந்த சமுதாயம் அவங்கள கேள்விகளால் கேட்டு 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 அவங்கள ஒரு அழுத்தத்துக்கு உண்டாக்குது. இல்லை குழந்தைகள் பிறந்தாலும் அவங்க மற்ற குழந்தைகள் மாதிரி இல்லையே அப்படிங்கிறத அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு நடக்காமல் போகும் பொழுது, என் குழந்தை மட்டும் இப்படி இருக்குது, என் பொண்ணு மட்டும் இப்படி இருக்கான், என் பையன் மட்டும் இப்படி இருக்கான்னு அவங்களே அவங்க அழுத்தத்துக்கு உட்படுத்திக்கிறாங்க. ஒரு சிலருக்கு ஃபிசிக்கல் உடல் சார்ந்த பிரச்சனைகள்னால கூட மனசு அழுத்தங்கள் ஏற்படலாம். நான் எதையுமே சாப்பிடல, நான் நல்லா தான் இருக்கேன், நல்ல நீங்கள் சினிமாவில் சொல்கிற மாதிரி ஒரு நாளைக்கு நான் மூணு டைம் கோயிலுக்கு போகிறேன், மசூதிக்கு போகிறேன், ஆனால் எனக்கு மட்டும் கெட்டதே நடக்குதே அப்படிங்கிற மாதிரி நான் என்னோடய உடல் ஆரோக்கியத்தை நல்லா பாதுகாக்கிறேன், எனக்கு தண்ணி அடிக்கிற பழக்கமோ தம் அடிக்கிற பழக்கமோ இல்லை, ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கே, ப்ராப்ளம் வந்ததை பற்றி நீங்கள் யோசிக்கலை, எனக்கு வந்துருச்சே அப்படிங்கிறது தான் உங்களோட கவலை. அது அப்படியே மன அழுத்தமாக மாறுது. ஒரு சிலருக்கு படிச்சுட்டு வேலை கிடைக்கல அப்படிங்கிறது காரணமும் மன அழுத்தம் வருங்க. ஏன்னா சரியாக இங்கிலீஷ் பேச தெரியாது, சரியான டேலண்ட் இருக்காது, இல்லை அந்த இன்டர்வியூவை ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு தைரியம் இருக்காது. ஸோ இது எல்லாம் தான் சேர்த்து மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான காரணங்க. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா மன அழுத்தத்தை ஹேண்டில் பண்ணுறதோ இல்லை மன அழுத்தம் வராமல் மனசை நார்மலாக வச்சுக்கிறதோ ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு கேரி பேக்கில் ரெண்டு கிலோ கேரி பேக் அப்படின்னா அதில் ரெண்டரை கிலோ ரெண்டே கால் கிலோ டிசைன் பண்ணியிருப்பான் மேக்ஸிமம் சேஃப் ஒர்க்கிங் லோடுன்னு. ஸோ எண்பது சதவீதம் தான் அதை கேரி பண்ண முடியும். ஆனால் உங்கள் மனசால் எவ்வளோ பிரச்சனையை தாங்க முடியும்னு உங்களுக்கு தெரியறதில்ல. அதனால தான் மற்றவங்க சொல்கிறதோ அடுத்தவங்க சொல்கிறதோ எல்லாத்தையும் உங்கள் மனசுக்குள்ளே போட்டு அதை உங்களுக்குள்ளே கேள்விகளாக கேட்கும் பொழுது அதை உங்களால் பண்ண முடியாதுங்கிறதுனால அது அழுத்தமாக மாறிடுது. கஷ்டமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள முடியாதது, இல்லை அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியாமல் போகிறது தான் இந்த மன அழுத்தத்துக்கு காரணங்க. இங்கே இங்கே உண்மை என்னென்னா, நாலில் ஒருத்தர் இந்த மன அழுத்த பிரச்சனையில் இருக்காங்க, அவங்களுக்கே தெரியறதில்ல. உடம்புல ஒரு பிரச்சனைனா அதை பார்க்க முடியும், அதை உணர முடியும். ஆனால் மனசில் ஒரு பிரச்சனைனா பார்க்க முடியாது. அதனோட பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுக்காக தான் நாங்கள்லாம் இருக்கோம். உங்களுக்கு வந்து இதை சரி பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோடு நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக போராடணுங்கிற அவசியமே இல்லைங்க. நாங்கள் இருக்கோம். அந்த எப்படி சமாளிக்கிறது, எப்படி இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு அப்படிங்கிறது முறையான கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க. மற்றவங்கள மாதிரி நீங்களும் மன அழுத்தம் இல்லாமல் மன நிம்மதியோட சந்தோஷமாக வாழலாங்க. உங்களில் நிறைய பேருக்கு மனநலன் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். உங்கள் சார்பாக சார் இங்கே வந்து நீங்கள் கேட்கணும்னு நினச்ச கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு கொஷினோட சந்திக்கலாம். அந்த கொஷின் நீங்கள் கேட்கணும்னு நினச்ச பல நாளாக யோசிச்சுட்டு இருந்த கேள்வியாக கூட இருக்கலாம். அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய கொஷினுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஓகே பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துருங்க.